வணக்கம், H D P Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன்.
TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி இருபத்தி இரண்டில் இன்று கார் நாற்பது எனும் நூலை பற்றி படிக்கவிருக்கிறோம். கார் நாற்பது எனும் இந்நூலின் ஆசிரியர் மதுரை கண்ணங்கூத்தனார் ஆவார். கார் நாற்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது அகப்பொருள் சார்ந்த நூலாகும். கார் நாற்பது எனும் இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். இது அகப்பொருள் சார்ந்த நூலாகும். இதன் ஆசிரியர் மதுரை கண்ணங்கூத்தனார் ஆவார். இந்நூலில் நாற்பது செய்யுள்கள் உள்ளமையாலும் கார்காலத்தின் தோற்றம் ஒவ்வொரு செய்யுள்களிலும் கூறப்படுகின்றமையாலும் இந்நூல் கார் நாற்பது என பெயர் பெற்றது. கார் நாற்பது எனும் இந்நூலின் பெயர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்நூலில் எத்தனை செய்யுள்கள் உள்ளன? நாற்பது செய்யுள்கள் உள்ளன. நாற்பது செய்யுள்கள் உள்ளமையாலும் அது மட்டும் இல்லாமல் கார்காலத்தின் தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்யுளும் கூறப்படுகின்றது. அதில் வந்து கார் நாற்பது என பெயர் பெற்றது. இந்நூல் பண்டை கால தமிழரின் அக வாழ்க்கையின் அம்சங்களை கூறுகிறது. இந்நூல் பார்த்தீங்கன்னா பண்டை கால தமிழரின் அக வாழ்க்கையின் அம்சங்களை கூறுகின்றது. தன்னை பிரிந்து வெளியூர் சென்ற தலைவனின் வருகைக்காக பார்த்திருக்கும் தலைவியின் ஏக்கத்தின் ஊடாக கார்கால பின்னணியில் எடுத்து கூறுகின்றது. மேலும் கார்காலத்தின் இயற்கை நிகழ்வுகளையும் அக்காலத்தில் நிகழும் பண்பாட்டு நிகழ்வுகளையும் தலைவியின் மனநிலையோடு சேர்த்து இந்நூல் எடுத்து கூறுகின்றது. இந்நூல் பார்த்திங்கன்னா கார்காலத்தின் இயற்கை நிகழ்வுகளையும் அக்காலத்தில் நிகழும் பண்பாட்டு நிகழ்வுகளையும் தலைவியின் மனநிலையோடு சேர்த்து இந்நூல் வந்து எடுத்து கூறுகின்றது. எடுத்துக்காட்டு பாடல் ஒன்று நம்ம படிக்கலாம். கருவிலை கண் மலர் போல் பூத்தன, கார்க்கு ஏற்று எரிவனப்பு உற்றன, தோன்றி வரிவலை முன்கை இறப்ப துறந்தார் வரல் கூறும் இன்சொல் பலவும் உரைத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.